உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது தன்னை மகிழ்விப்பதில் அல்ல, பிறரை மகிழ்விப்பதில் தான் இருக்கிறது என்று ஒரு கவிஞன் ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த பணியை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ராஜபாளையம் நகைச்சுவை மன்றத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, அத்துணை பேருக்கும் வணக்கம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு, பேச்சுலகில் பூங்காற்றாகவும் எழுத்துலகில் தென்றலாகவும், இந்த உலகத்துல போட்டி பொறாமை நிறைந்த இந்த உலகத்துல தான் மட்டும் முன்னேறினா போதாது, இளம் தலைமுறையையும் தான் கையோட சேர்த்து வச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிற உங்க ஊர் ராஜபாளையத்தை சேர்ந்த அருமை சகோதரி கவிதாக்கா அவர்களை வணங்கி,
ம். எழுதி கொடுத்தது அப்படியே சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி.
இல்ல எல்லா நிகழ்ச்சிக்கும் எங்களை கூட்டு போறதுனால உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி, வாழ்க்கைங்கிறது சுகமா சுமையா, இதுதானங்க தலைப்பு.
இதுதான் தலைப்பு. ம்.
இந்த இடத்துல ஒரு 2 பேருக்கு பாராட்டுக்களை நீங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
முதல் யார் தெரியுமா நடுவர் அவர்களே?
யாருமா?
அழகா சிவகார்த்திகேயன் ஒரு படத்துல டைலாக்கா சொல்லியிருப்பாரு, நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா இந்த உலகம் நம்பாது, ஜெயிச்சுட்டு சொன்னாதான் இந்த உலகம் நம்புன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம். ம்.
இந்த உலகத்துல சதுரங்க விளையாட்டு அப்படிங்கிறது மதிநுட்பம் நிறைந்த ஒரு விளையாட்டு. அதுல உலக செஸ் சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு 18 வயதே ஆன குகேஷ் அவர்கள் சாதித்து இன்னைக்கு நம்ம மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்காங்கன்னு சொன்னா நல்ல உற்சாகம் நிறைந்த ஒரு கைத்தட்டலை கொடுத்துருங்க நீங்க. இரண்டாவது யார் தெரியுமா நடுவர் அவர்களே?
நீங்கள் தானா?
இல்லைங்க, இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் திருநெல்வேலியிலிருந்து இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஆனந்திமா, அதற்கு காரணமா என்னுடைய வெற்றிக்கும் என்னுடைய மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய எனது மாமியாரை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன்.
சரி. நான் உங்கள் மாமியார் ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க, சண்டை போடுறதுக்கு நீங்கள் இல்லையே அப்படின்னு.
ஏன் இல்ல இன்னைக்கு வருத்தமா இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்? ஏன்?
இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் நடுவர் அவர்கள்.
ஓ
இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
ஓ,
ஆனா அவங்க அமாவாசை மாதிரியே இருப்பாங்க. இல்ல அப்படி சொல்லல, அவங்க வந்து அவ்வளவு இனிமையா இருப்பாங்க.
இனிமையாக இருப்பாங்க.
இனிமையா.
இனிமையாக இருக்கிறது உங்கள் ஊரில் அமாவாசைன்னு சொல்லுவாங்க போல் இருக்கு. அம்மாவின் ஆசை.
இன்னைக்கு ராஜபாளையத்துக்கு வந்திருக்கேன். எந்த ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போனாலும் அவங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அதை வாங்கிட்டு போவேன்.
சே.
இப்போ கோவில்பட்டி பக்கம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், கடலை மிட்டாய் வாங்கி கொண்டு போய் கொடுப்பேன்.
ஓ,
சாத்தூருக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், காரச்சோ வாங்கி கொண்டு போய் கொடுப்பேன். இன்னைக்கு ராஜபாளையத்துக்கு வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
இந்த டைரியை கொண்டு போய் கொடுங்க, எழுதட்டும் உங்களை பற்றி கவிதையா.
ராஜபாளையம்ங்கிறது சாதாரணப்பட்ட மண் கிடையாதுங்க. வெளிநாட்டுக்காரங்க நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. மறுபடியும் வெளிநாட்டுல போய் அந்த வெளிநாட்டுக்காரன் தன்னுடைய டைரியில குறிப்புல எழுதுனான், நம்ம நாட்டுல ஆட்டினுடைய உடல்ல அந்த ரோமம்னு ஒண்ணு வளருது இல்லையா, அது இந்தியால ஒரு செடியில முளைக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பருத்தியை பஞ்சாக்கி நூலாக்கி நெசவு தொழிலில் ஈடுபடுத்தி உலகத்திற்கே மானம் காத்த நெசவு தொழிலில் முன்னிருக்கக்கூடிய ஒரே ஊர் தான் ராஜபாளையம்னு சொன்னா, இந்த ராஜபாளையத்துல பிறந்த நீங்க சும்மா ஏன்னு பேசுறோம், அவங்க பேசுறதுக்கு சப்போர்ட் பண்ணலாமா நீங்க?
நானும் நெசவு தொழில் செய்யணுன்றீங்களா பேச்சை விட்டுட்டு?
ஓ, அவங்க கூட சேரக்கூடாதுன்றீங்க.
ஆமா, இங்க மேடையில பேசும்போது கூட ஐயா என்ன சொன்னாங்க, உங்களை சன் டிவி புகழ் கிடையாது, ராஜபாளையத்துக்கே புகழ்னு சொன்னாங்களா இல்லையா சொல்லுங்க.
ம்
புதுமை பித்தன் தான் தன்னுடைய வரியில அழகா சொல்லியிருப்பாங்க, சொந்த ஊர் நினைவு என்பது கல் குடித்த போதை மாதிரின்னு சொன்னாங்க. அப்படின்னா சொந்த மண்ணுல சொந்த பந்தங்கள் முன்னாடி இப்படி நடுவரா உட்கார்ந்துகிட்டு அக்கா தங்கச்சிகளோட சேர்ந்து ஒரு பட்டிமன்றம் நடத்துறீங்களே, இந்த வாழ்க்கையே உங்களுக்கு சுகம் தானே நடுவர் அவர்களே.
ம் அவங்க அக்கா வந்திருக்கிறதுனால எங்களையும் அக்கா தங்கச்சின்னு சேர்த்துட்டாங்க.
வாழ்க்கைய சந்தோஷமா பார்க்கணுங்க. வாழ்க்கை சுகமாறதும் சுகமையாகிறதும் நம்ம கையில தானங்க இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேச வந்திருக்காங்க? வெற்றி பெற்றால் தான் மகிழ்ச்சி என்று இவர்கள் சொல்கிறார்கள். ஆனா நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறதே வெற்றி தாயா அப்படின்னு நாங்க பேச வந்திருக்கோம்.
சபாஸ் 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 சபாஸ்.
பாட தெரியாதவங்களுக்கு தாங்க பாட்டு ஒரு போராட்டமா இருக்கும்.
ம்
இப்ப பேச தெரியாதவங்களுக்கு பேச்சு ஒரு போராட்டமா இருக்கும். வாழ தெரியாதவங்க தாங்க வாழ்க்கையே சுமைன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப இன்னைக்கு கார்த்திகை மாசம் முடியுது, நாளைக்கு மார்கழி தொடங்குதுங்க.
ஆமாம் சார், என்ன ஒரு கண்டுபிடிப்பு! கார்த்திகை முடிஞ்சா மார்கழி வந்துடும் வந்துடும்.
மார்கழி பிறந்துரும் நடுவர்கள், நானே கண்டுபிடித்தேன்.
சரி சரி சரி.
மார்கழி பிறக்குங்க, பாவை நோன்பு.
ம்
எங்க நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் நாச்சியார் குடியிருக்காங்க. தன் மேனி வாசனையால் சீனி வாசனையே ஈர்த்தவங்க இல்லையா?
ம்
திருப்பாவையே ஆண்டாள் நாச்சியார் ஏற்றினாங்க, திருவெம்பாவையே மாணிக்க வாசகர் ஏற்றினார். திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் பாருங்களேன், அதுல முடியும் போது ஏலோர் எம்பாவாய் எம்பாவாய்னு முடியும். அந்த எம்பாவாய்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமாங்க? எம்பாவாய்னு சொன்னா அன்பிற்கினிய தோழியேன்னு அர்த்தங்க.
அடடா அடடா.
ஏலோர் அப்படின்னா ஏல் கூட்டல் ஓர், ஏல்னா ஏற்றுக்கொள், ஓர் என்றால் யோசித்துப்பார். பக்குவம் இல்லாத ஒரு ஆன்மாவை பக்குவம் நிறைந்த ஒரு ஆன்மா இறையருளோடு சேர்க்கக்கூடிய நோன்பு தான் இந்த பாவை நோன்புன்னு சொன்னா மார்கழி மாசம் பூரா குளிர் அடிக்குங்க. மார்கழி மாசம் பூரா சுமையேன்ட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், நம்ம நோன்பு இருக்க முடியுமா சொல்லுங்க? இப்ப நான்லாம் பாருங்க நடுவர்களே, வாரம் முழுக்க நோன்பு இருக்க என்னுடைய கணவருக்கு.
ம் ம் வாரம் முழுக்க உங்க வீட்டுக்காரருக்காக.
ஆமா, வாரம் முழுக்க விரதம் இருக்கேங்க.
ம் நான் வாரம் முழுக்க விரதம் இருக்கிற மாதிரி தெரியலையம்மா உங்களை பார்த்தா. ஒரே ஒரு பழம் தான் சாப்பிடுவீங்களோ? பலாப்பழம்
எனக்கு ஆப்பிள் தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சரி சரி.
என் வீட்டுக்காரர் கூட என்ன ஆப்பிள் மாதிரி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவார். அப்படிதான் பொய் சொல்லுவாங்க.
ஆமா,
கணவர்கள் சொல்ற பொய்யை ஒரு நாளும் நம்பாதீங்க, பொய்யாதான் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லாதீங்க நடுவர் அவர்களே. வாரம் முழுக்க விரதம் இருக்க ஆனந்திமா. திங்கக்கிழமை ஆனா சிவபெருமானுக்கு விரதம், செவ்வாய்க்கிழமை சக்திக்கு விரதம், புதன்கிழமை நம்ம ராமருக்கு விரதம், வியாழக்கிழமை நம்ம சாய்பாபாக்கு விரதம், வெள்ளிக்கிழமை மாரியம்மனுக்கு விரதம், சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு விரதம், ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருக்கோங்க.
ம்
ஏன் பெருமாள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
ஆனா நீங்க இத்தனை நாள் அவருக்காக விரதம் இருக்கிறத விட ஒரே ஒரு விரதம் இருந்தா அவர் சந்தோஷமா இருப்பார்.
என்ன விரதம் நடுவர்?
மௌன விரதம்.
அது இருங்க, அவர் சந்தோஷப்படுவார், உங்களுக்கு ஆப்பிளா வாங்கி தருவார்.
இதுதான் நடுவர்களே அவரும் சொல்றாரு, இதுதாங்க அவரும் சொல்றாரு. எங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகணும். பட்டு கொடுக்கறதால சந்தோஷம் வந்துடாது, துட்டு கொடுக்கறதால சந்தோஷம் வந்துடாது. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் விட்டு கொடுத்து பாராட்டணும்னு சொன்னா அந்த வாழ்க்கை எப்போதுமே சுகமாகத்தான் இருக்கும் நடுவர்களே. இப்ப 2 நாளா பயங்கர மழை எங்க நெல்லையில, உங்களுக்கு தெரியும்லாங்க ஐயா.
ம்
கரண்ட் இல்லைங்க வீட்டுல, நைட்டு ஒரே இருட்டு.
ம்
உடனே ஆமா,
ஓ, நைட்னா இருட்டா இருக்குமா? எல்லாமே இவங்க புதுசா மார்கழினா குளிருங்கிறாங்க, நைட்டுனா இருட்டா இருக்குங்கிறாங்க, கார்த்திகைக்கு அடுத்து மார்கழி வருன்றீங்க.
அந்த இருட்டுல கூட என் வீட்டுக்கார் தீப்பெட்டி எடுத்துட்டு வான்னு சொல்ல மாட்டார் தெரியுமாங்க.
ஏன் லைட்டர் எடுத்துட்டு வான்னு சொல்லுவாரா?
கவிதை தான் சொன்னாரு. ஹலோ, கவிதை தாங்க சொல்லுவாரு.
அப்படியா? என்ன சொல்வாரு?
இறைவனாய் தந்த இறைவியே இருளினில் காணும் ஓவியமேன்னு சொன்னாருங்க என்ன பார்த்து.
அடடா. அதாவது பொதுவா ரொம்ப வெயில் அடிச்சாதான் சில பேருக்கு மூளை குழம்பும். திருநெல்வேலியில உள்ளவங்களுக்கு ரொம்ப மழை பெஞ்சா கூட அந்த மாதிரி ஆகும் போல் இருக்கு.
நம்ம சுகமா பார்க்கணும் நடுவர்களே.
ஓ, இதை சொல்லுங்க.
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல ஒரு கவிதை சொன்னாரு.
கல்யாணம் முடிச்ச புதுசுலையும் கல்யாணம் முடிச்ச பிறகும் கவிதை சொல்றாரு.
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல என்னை பார்த்து ஒரு கவிதை சொன்னாருங்க.
ம்
நான் இந்த உலகத்துல பிறந்தது இந்த உலகத்துல வாழ்றதுக்காக இல்லம்மா, உன்னுடைய அழகை ஆள்றதுக்காகன்னு சொன்னாருங்க.
ம் கடவுளே, நான் இதான் வரமாட்டேன்னு நான் சொன்னேன். கேக்குறீங்களா? முடியல, மொத பேச்சாளர் இப்படி.
இதுக்கே இப்படி சொல்றீங்களே. நேத்து ஒரு விஷயம் நடந்தது, சொன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இல்ல பரவாயில்ல, சொல்லுங்க. இதுக்கு மேல ஒரு சுமையவா நீங்க எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
இந்த வண்ணார்பேட்டை பக்கத்துல தானே நாங்க இருக்கோம்.
ஆமா
அங்க டிராபிக் போலீஸ் நிறைய பேர் நிப்பாங்க.
ஆமா,
நான் காலேஜுக்கு போகணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் என்னை கொண்டு கூட்டு போனாருங்க.
போறேன்னு சொல்லிட்டு எங்க போவீங்க? காலேஜுக்கு தான் போவீங்களா?
காலேஜுக்கு போவோம், பைக்ல கூட்டு போனாரு. நான் பின்னாடி உட்கார்ந்து இருந்தேன். அங்க டிராபிக் போலீஸா நிறைய பேர் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 5 அடி தாண்டி டக்குன்னு நிப்பாட்டி இறங்கு இறங்குன்னு சொன்னாரு.
ஏன்?
எதுக்குன்னு கேட்டேன். இல்லம்மா நிறைய டிராபிக் போலீஸா நிக்காங்க, ஒரு 75 கிலோ சந்தனக்கட்டியை எங்க கடத்திட்டு போறீங்கன்னு கேட்பாங்க.
அவர்தான் புஷ்பா 3. அவர் செம்மரக்கட்டையை கடத்தினார், இவர் சந்தனக்கட்டையை கடத்திருக்காரு. சீக்கிரமா ரிலீஸ் ஆயிருவார்ல?
அவர் என்னைக்கும் ரிலீஸ் ஆவாருங்க. ஆனா என் அன்பு கிட்ட மட்டும் அவர் ரிலீஸ் ஆகவே மாட்டாரு.
ரிலீஸ் ஆகவே மாட்டார் சார். இதய சிறையில் அடைத்து விட்டார்.
உணவுக்கு எப்படி 6 சுவை இருக்குதோ அது மாதிரி மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய உணர்வுக்கும் நிறைய சுவை இருக்குதுங்க. நம்ம நோய் இல்லாம வாழணும்னு வச்சுக்கோங்களேன், மனுஷங்களை நோகடிக்காம வாழணும். நீங்க இந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எவ்வளவு சுகமான வாழ்க்கை சொல்லுங்க.
சபாஸ்.
என் வீட்டுலலாம் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குங்க, என் பேச்சை என்னைக்குமே கேட்க மாட்டான் நடுவர்களே. நேற்று என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு கடைக்கு போனேன். டேபிள் மேல ஏறி ரிமோட்டை எடுக்காத, ரிமோட்டு உடஞ்சிரும்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்ததுமே சொன்ன, அம்மா நீ சொன்னது அப்படியே நடந்துட்டு. என்ன நடந்ததுன்னு கேட்டேன். நீ சொன்னேல்ல டேபிள் மேல ஏறி ரிமோட்டை எடுக்காதன்னு சொன்னேல்ல, நான் எடுத்தேன், டேபிளும் உடஞ்சிட்டு ரிமோட்டும் உடஞ்சிட்டு சொன்னாங்க.
பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலை இல்லை.
பிள்ளை பத்திரமா தான் இருக்கு.
Right right, very good.
அப்போ இந்த ராஜபாளையத்தை சேர்ந்த கண்மணி ராசா அப்படிங்கிற ஒரு கவிஞர் தாங்க இந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது எவ்வளவு அழகுங்கிறத தன்னுடைய வார்த்தைகள் அழகா கவிதையை எழுதியிருப்பாங்க.
சரியாக வரையாத மயிலை எச்சில் தொட்டு அழித்து விட்டு மீண்டும் வரைந்தாள் லட்சுமி குட்டி. அவள் எச்சிலுக்கு ஏங்கி இப்போதும் கோணலாகவே வந்து நின்றது மயில் என்று அழகாக கவிதை எழுதினார் என்று சொன்னால் நீங்கள் நினைத்து பாருங்கள்.
சபா சபா,
சரி, உங்ககிட்டே ஒரு கேள்வி கேட்கவாங்க, ஈஸியா கேட்கவா?
ஈஸியா கேளுங்க.
மகிழ்ச்சினா என்ன சொல்லுங்க?
மகிழ்ச்சினா மகிழ்ச்சி, இதுக்கு மேலே ஈஸியா அப்படிங்க சொல்லுங்க.
ஹலோ, உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம் என்ன சொல்லுங்க?
நீங்க வேற கேள்வி கேளுங்களேன். நீ சொந்த ஊர்ல வந்து இப்படிலாம் கேட்கலாமா?
உங்க சொந்த ஊர்ல பேசுறதே மகிழ்ச்சி தான் உங்களுக்கு.
ம். ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு நல்லா பேசணும்னா மகிழ்ச்சி, அப்படிதானே உங்களுக்கு?
ம்.
இப்ப எங்க அக்கா புது வீடு கட்டியிருக்கா, பெரிய வீடா கட்டியிருக்கா, அதை வந்து
ஆமா, பெரிய வீடா கட்டிட்டு இருக்குது. அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து சொல்றாங்க அடுக்குமாடி அடுக்குமாடி அப்படிங்கிறாங்க.
அவங்களுக்கு அது மகிழ்ச்சி. எங்க அக்கா தினம் தினம் ஒரு புடவை கட்டுறாங்க, ஒவ்வொரு பட்டிமன்றத்துக்கும் ஒரு புடவை,
ஆமா, அது மகிழ்ச்சி. டெய்லி ஒரு பட்டிமன்றமான அப்புறம் டெய்லி ஒரு புடவை எடுக்க தானே செய்வாங்க. ம்.
அது அவங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆமா,
எங்க இந்திரா அக்காக்கு அவங்க பாடினாலே அவங்களுக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ம்.
மகிழ்ச்சிங்கிறது மனிதர்களுக்கு மனிதர்கள் மாறுபடும் நடுவரவர்களே. ஆனால் நிம்மதி அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த நிம்மதி நம்ம மனசுக்குள்ளே இருந்து வருங்க, அது எனக்குள்ள இருக்குது.
Super super.
ஒரு கவிஞன் இப்படி கவிதை எழுதினான், பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குச்சியின் சிறிய துடுப்பு என்று எழுதினான்னு சொன்னா, மீன் குஞ்சு கிட்ட சிறிய துடுப்பு தான், ஆனா நான் அசைத்து கொண்டிருப்பது பெரும் கடலை என்று சொன்னான் என்று சொன்னால் நம் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வரட்டுங்க. எங்க அந்த வாழ்க்கையில இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு சொல்றதை விட வாழ்றதுக்கு வாழ்க்கை இருக்கேன்னு நினைச்சு நம்ம சந்தோஷப்படணுமா வேண்டாமா சொல்லுங்க?
ம்.
ஐயோ மின்னல் ஒளிய பார்க்க முடியலையே நம்ம வருத்தப்படக்கூடாது, ஜன்னல் ஒளியாவது வருதான்னு நம்ம சந்தோஷப்படணும். ராஜேஸ்வரி கேட்டுக்கோங்க,
ஜன்னலை திறந்து வச்சா மழையாவது உள்ளே வருகிறதேன்னு சந்தோஷப்படணும்.
நீங்க வச்சிருக்கிற வீட்டுக்கு பின்னாடி வச்சிருக்கிற தோட்டத்துல பட்டாம்பூச்சி வரலையேன்னு கவலைப்படாதீங்க.
ம்.
உங்க வீட்டு சமையற்கட்டுல கரப்பாம்பூச்சி வராம இருக்கேன்னு சந்தோஷப்படுங்க. நீங்க
வீட்டுக்கு தேவதை வரலையேன்னு நினைக்காதீங்க, திருடன் வராம இருக்கானே நினைங்க.
பால்கனில நிக்க முடியலையேன்னு வருத்தப்படுறதை விட கடவுள் நம்மளை இன்னும் தெருவுல நிக்காம வச்சிருக்காருன்னு சந்தோஷப்பட்டோம்னு சொன்னா இந்த வாழ்க்கை நிச்சயமாக சுகமாகத்தானங்க இருக்கும்.
ம்.
என்னங்க சுமை சுமைன்னு பேச வந்துட்டாங்க இல்ல கேட்க. எங்க ஒரு ரோட்ல ஒருத்தர் செருப்பு இல்லாம நடந்து போனாராம், கடவுளை சபிச்சாராம்.
ம்.
ஒரு செருப்புக்கு கூட வழி இல்லாம என்னை படைச்சிட்டிய கடவுளேன்னு சபிச்சாரா. அந்த ரோட்டுக்கு அந்த சைடு ஒரு காலே இல்லாம ஒருத்தர் நடந்து போனாராங்க. அப்ப கடவுளுக்கு நன்றி சொன்னாரா, செருப்பு இல்லாம தான் என்னை படைச்சிருக்க, அவனை ஒரு கால் இல்லாம படைச்சிட்டு ஏன்னு சொன்னாங்க அப்படின்னா, நிறைவு என்பது நம் மனதில் ஆரம்பிக்கிறது நடுவர் அவர்களே. நம்ம வாழ்க்கையில நம்ம மனசை நல்லபடியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போதுமே சுகம்தான் நடுவர் அவர்களே.
ம். ம்.
இப்ப அந்த சமீபத்துல யாசகம் அப்படிங்கிற ஒரு நாவலை படிச்சேங்க.
ம்.
எம் தீன் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதியது. எங்க நெல்லைக்காரருங்க. யாசகர்கள், பிச்சைக்காரர்கள், தேசாந்திரிகள் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்திருக்கீங்களாங்க? நம்ம அது வேணும் இது வேணும் நிறைய ஆசைப்படுறோம். ஒரே ஒரு செய்தியோட நான் நிறைவு பண்ணிக்கிறேன்.
ஆ, சொல்லுங்க.
நான் நிறைய ஆசைப்படுறோம், ஆனா அவங்க பிச்சைக்காரர்கள் யாசகர்களுடைய வாழ்க்கை என்பது கொஞ்சோண்டு சோறு, கொஞ்சம் சின்ன கூரை இருந்தாலே போதும், அவங்க வாழ்க்கை நிறைவடையும். அந்த நாவலிலே ஒரு பக்கத்துல ஒரு வார்த்தையை அழகா அந்த எழுத்தாளர் குறிப்பிட்டிருந்தாரு.
யாரோ ஒருவர் தனக்காக நித்தம் நித்தம் உணவை கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கையில் யாசகர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்னா, காரல் மார்க்ஸ் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாராம். காரல் மார்க்ஸ் கிட்ட கேட்டாங்களாம், ஐயா எனக்கு ஏதாவது யாசகம் கொடுங்கன்னு ஒருத்தர் வந்து கேட்டாராம். காரல் மார்க்ஸ் சொன்னாராம், என்கிட்ட எதுவுமே இல்லை தோழரேன்னு சொன்னாராம். உடனே அந்த யாசகர் சொன்னாராம், நீங்க தோழரேன்னு சொன்னதே எனக்கு நிறைவை தந்தது என்று சொன்னார் என்று சொன்னால், நடுவர் அவர்களே, வாழ்க்கையில் நிறைவு என்பது ஆறுதல் சொல்ல ஒரு வார்த்தை, சாய்ந்து கொள்ள ஒரு தோள், அணைத்து கொள்ள ஒரு கரம், படுத்துறங்க ஒரு மடி, போதும் என்ற மனம் இருந்தால் வாழ்க்கை சுகம். இதுவெல்லாம் என்னிடம் இருக்கிறது, என் வாழ்க்கை நித்தம் நித்தம்.